ABS SOLAR TECH கூட இணைந்துள்ள விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தேன்கனிக்கோட்டை அருகில் வந்து பார்த்திங்கன்னா பாலதொண்டப்பள்ளி திம்மநல்லின்ற கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP motor வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி வேலை செய்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து போரில் இறக்கி வச்சுருந்தாங்க. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல்ல 590 பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். இதுக்கேன் ஸ்பெஷலாக 590 பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த 8 பேனல்லே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எஃபிஷியன்சி வர மாதிரி, அதாவது டல்லாக இருந்தாலும் இந்த மோட்டர் ஓடிட்டுருக்கணுன்ற கான்செப்டில் தான் நம்ம இந்த பேனல் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பேனல் எல்லாமே பைபேஷியலில் என் டைப் டாப்கான் மாடல் தான் இதை நம்ம ரெஃபர் பண்ணி கொடுத்துருந்தோம். பாருங்கள், ஜிஐ ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸிங் போட்டாச்சு. நம்ம பேனல் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட டெலிவரி எந்த அளவுக்குன்றதை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கருக்கு அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேட் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டீசல் செலவு அதிகமாகுதுன்ற காரணத்தினால நம்மக்கிட்ட சோலார் ரெஃபர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10க்கும் மேற்பட்ட கிணத்துக்கு வந்து போட்டுக்கிறோம். ஒரு 4 போர்வெல்லுக்கு நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். அந்த ரெஃபரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. அந்த இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டெலிவரி இருக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா 1.25 பைப்பு தான் போட்டிருந்தாங்க. இந்த 1.5 இன்ச்சு பைப் போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 350 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்பு கேபிள் எல்லாமே அவங்களே இறக்கி விட்டுருந்தாங்க. நம்ம சோலார் மட்டும் பண்ணி கொடுத்தோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆழ்துளை கிணறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கிணறு, இது எல்லாத்துக்குமே வந்து சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இது போல் சோலார் வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம சோலார் அமைச்சு கொடுக்கலாம். பாருங்கள், பேனல் ஃபிக்ஸிங் எல்லாமே போட்டாச்சு. சுத்தமாகவே வெயில் கிடையாது. ஆனால் தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் எதிர்பார்க்காததை விட தண்ணி ஃபுல்லாகவே எடுத்து கொடுத்தாச்சு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டாப்கான் மாடல்ன்றதுனால வெயில் இல்லைனாலும் அதனோட ஃபுல் எஃபிஷியன்சி வந்து தாராளமாக தொட்டுருச்சுங்க. நல்ல ஃப்ரெஷரு. இது போல் சோலார் அமைப்பு வேணுன்றவங்க நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அண்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து யூடிஎல் பேனலோட டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட்ன்றதுனால நமக்கு வர ரேட்லேருந்து பெருசாக மார்ஜின் எதுவும் வைக்காமல் விவசாயத்துக்காக ஒரு ஏதாவது ஒரு செய்யலாமே அப்படின்ற காரணத்துக்காக ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், தண்ணி அந்த அளவுக்கு வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு.